பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற 29/3/2025 அன்று சனிக்கிழமை இரவு 9:44க்கு நடைபெறவிருக்கின்ற sanipeyarchi கடந்த 2.5 ஆண்டுகளாக கும்பராசியிலே சஞ்சாரத்தில் இருந்த சனி கிரகமானது மீன ராசிக்குள் பிரவேசிக்கிறது. இதன் பலனாக கால புருஷ தத்துவப்படி கால புருஷனின் முதல் ராசியான மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது. இதன் அடிப்படையிலே மேஷ ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி மற்றும் கும்பராசி, மீன ராசி இந்த ராசிகளுக்கு சனி பெயர்ச்சியினால் பாதிப்புகள் உள்ளன என்பதால் இன்று அல்லது நாளைக்குள் முன் அறிவிப்பு செய்து லைவிலேயே எல்லா ராசிகளுக்கும் பலன்களையும் பரிகாரங்களையும் மிக விரிவாகவும் விளக்கமாகவும் எடுத்து கூற உள்ளேன். பொதுவாக மேஷ ராசி என்ற அந்த காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியாகிய தலையான ராசியாகிய மேஷ ராசிக்கு தர்ம கர்மாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் குருவும் சனியும். அந்த அடிப்படையிலே ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதியாக மற்றும் பாதகாதிபதியான சனி ஏழரை சனியாக குரு ஹோரையில், அதாவது பாக்யஸ்தானாதிபதி ஹோரையில் இந்த பெயர்ச்சி நிகழ்கிறது. எனவே என்னென்ன மாதிரியான வாழ்வியல் நன்மைகளையும் துன்பங்களையும் தரும் அல்லது தீமைகளையும் தரும் அதனை எப்படி நாம் சாதுரியமாக பாதுகாத்து கொண்டு அதிலிருந்து தப்புவது அல்லது அதிலிருந்து விலகி சமாளித்து வாழ்க்கையை நடத்துவது என்ற அந்த சூட்சும விஷயங்களையும் அதற்கான வழிமுறைகளையும் பரிகாரங்களையும் அந்த live சேனலில் விரிவாகவும் விளக்கமாகவும் எடுத்து கூற உள்ளேன். எனவே நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் நிகழ்ச்சி இன்று அல்லது நாளை கட்டாயமாக லைவிலே உங்களுக்கு எனது அந்த KGPA YouTube சேனலில் ஒளிபரப்ப உள்ளேன். அனைவரும் அந்த ஒரே நிகழ்ச்சியில் அந்தந்த ராசிக்குரிய நேரங்களில் அந்த ராசிகளை கண்டு அதற்குரிய பரிகாரங்களையும் செய்து உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி கொள்ள வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் பரமக்குடி KGP அறிவழகன்.